அடுத்ததாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மொழிபெயர்ப்புத்துறை இணை பேராசிரியர் பேராசிரியர் சௌ. வீரலெக்ஷ்மி அவர்களை சிறப்புரை ஆற்றி சிறப்புரை ஆற்றுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது வந்து நிகழ்ச்சி நிரலை இல்லாமல் புதுசாக சேர்த்த நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நூல் வெளியீட்டு விழாக்கு வாங்க அப்படி மட்டும்தான் சார் சொன்னாங்க. அப்போ கூட நான் புக்கு எதுவும் கொடுக்கல சார், புக்கு படித்தா தானே நான் அதை பற்றிலாம் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் வெளியிட மட்டும்தான் செய்கிறீங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ புதுசாக இந்த இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இந்த உரை அமைய இருக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த கேலக்ஸி பதிப்பகத்தோட பணிகள் வந்து மிக சிறப்பாக இருக்குது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லாத்தையுமே ஒரு வணிகமயமாக பார்த்து கொண்டிருக்கின்ற உலகம், இது மூலமாக நம்ம என்ன பயனடையலாம், இதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு தான் எல்லாருமே செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய பணி வந்து நான் இப்போ தான் ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன். அவர் மிகப்பெரிய பொறுப்பில் துபாயில் பணியாற்றி கொண்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பணியிலையும் இந்த தமிழ் தொடர்பான அந்த செயல்பாடுகள் மிக வியப்பாக இருக்குது. எனக்கு மிக வியப்பாக இருந்தது. ஏன்னா அவங்களோட பணியும் ஒரு இடத்துல இருந்து பார்க்குற பணியும் கிடையாது, நிறைய ஏழு அமீரகத்துக்கும் பயணம் செய்ய வேண்டிய சூழல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நான் தான் கேட்டேன், எப்படி இதுக்கான நேரம் ஒதுக்கிக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா என்ன செப்டம்பர் வந்து மொழிபெயர்ப்பு நாள் வந்தது. அப்போ மொழிபெயர்ப்பு நாளுக்கு நீங்கள் உரையாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் நாங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த காணொலி அமைந்தது. அப்போ எல்லாத்தையுமே அவங்க ஞாபகம் வச்சு அதுக்கான முன் தயாரிப்புகள், அப்புறம் அந்த நிகழ்ச்சியை நடத்துறது, அதை பதிவேற்றம் செய்வது, அதெல்லாம் மிக வியப்பாக இருக்கிறது, மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் இன்னும் பல நிகழ்ச்சிகளை நீங்கள் செய்ய எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அதான் நான் சொல்ல வந்தது என்னென்னா, அந்த பதிப்பு பணின்றது வந்து மிக ஒரு அர்ப்பணிப்பாகவும் செய்யணும். சிலர் வந்து அதை வந்து லாபகரமாக, சிலர் இல்லை பலரே வந்து லாபகரமாக தான் செய்கிறாங்க. இப்போ இங்கே வெளிவந்த நூல்கள் எல்லாமே பலதரப்பட்ட நூல்களாக இருக்குது. ஒரு சிறுகதை மட்டும் கிடையாது, ஒரு திருக்குறளை எப்படி ஒரு பொறியியல் பிரிவோடு சேர்த்து பார்த்துருக்காங்க அப்படின்றது மிக வியப்பாக இருந்தது. அந்த நூல் வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்கு. நாங்கள் தமிழ் பேராசிரியர்கள், ஆனால் அந்த தமிழை வந்து ஒரு தொழில்நுட்பத்தோடு இணைத்து பார்ப்பது அப்படின்றதோட, அதுவும் அந்த பொறியியலில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து பார்க்குறது அப்படின்றது மிக வியப்பான செய்தியாக இருந்தது. அப்போ இப்படி ஒவ்வொன்றையும் தேடி தேடி அந்த நூல்களை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அது மிக சிறப்பான பணி.
மற்றபடி என்ன சொல்லணும்னா, மதுரை அப்படின்ற அடிப்படையில் நான் பணிபுரிவது தஞ்சை என்றாலும் எனக்கு என்னுடைய சொந்த ஊர் வந்து மதுரை. என்னுடைய கணவர் வந்து தியாகராசர் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியராக அவர் பணிபுரிகிறாரு. என்னைய தான் தஞ்சாவூருக்கு அனுப்பிட்டாங்க. நான் ஆக்சுவலாக மதுரை இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய நிறைய மதுரை பற்றி ஐயா அந்த தமிழாசிரியர் சொன்னாங்க இல்லையா, தென்னகத்தின் ஏத்தன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லா வகையிலையுமே நமக்கு பொருந்தும். கலையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மற்ற ஊர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மதுரையை வந்து மிஞ்ச வேற ஊரே கிடையாது. அது வந்து நம்ம தற்பெருமைன்னு கூட பரவாயில்ல சொல்லிக்கட்டும், ஆனால் அதுதான் உண்மை. அதனால தான் சொல்லுவாங்க, the least ஒன்னான கருதப்படுற கழுதை கூட மதுரையை சுற்றின கழுதை கூட வெளியே வெளியே போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மதுரை பட்டணத்தில் மீனாட்சி பட்டணம்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ மற்ற ஊர்களெல்லாம் ஆண்களால் நிர்வகிக்கப்படுகின்ற, அதாவது ஒரு தெய்வங்களால் அல்லது ஏதோ ஒரு மன்னரின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஊர்களாக இருந்தாலும் மதுரை மட்டும்தான் மீனாட்சியின் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஊர்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ஒரு பெண்ணின் ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் மீனாட்சி பட்டணத்தில் அந்த இடம் வாங்குறதே பெருசுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப நாள் யோசிப்பேன், ஐயோ நம்ம மதுரையில் வீடே கட்ட முடியாதா? ஏன்னா எங்கள் பெரியம்மாலாம் சொல்லுவாங்க, மதுரை பட்டணத்தில் வீடு வாங்கணுன்னா அதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், ஏன்னா சொக்கம் காசு கரை போகாது, ஆற்று வைகையை தாண்டி வெளியே போகாதான், இங்கே வாங்கினா இங்கேயே தான் இருக்கணும், அந்த இடத்த விட்டுட்டு கூட நம்ம வெளியே எங்கேயும் போக முடியாது அப்படின்ற ஒரு மித்தெல்லாம் இருக்குது. அப்போ நான் நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப நாள் ஆகுது நம்ம வாங்கவே முடியாதோ, இல்லை தஞ்சாவூர் தான் வாங்க போகிறோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு வழியாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் வீடு கட்டினோம். அப்போ மதுரை என்பது வந்து நமக்கு உணர்வுபூர்வமான ஒரு நகரமாக இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த கூடுகை அப்படின்றது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் தொடர்பாக இங்கே எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எங்களுடைய தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருபத்தைந்து துறைகள் இருக்குது. எல்லாமே தமிழின் அடிப்படையில் தான் இருக்கும். அதாவது தமிழ் தமிழ் வழியில் நாம் வந்து அதில் கற்கலாம். இசைத்துறை இருக்குது, நடனம் இருக்குது, அதாவது ஐந்து புலங்கள் இருக்குது. மொழிப்புலம், கலைப்புலம், அறிவியல் புலம், சுவடி புலம், வளர்த்தமிழ் புலம் அப்படின்னு அந்த அந்த புலங்களில் வந்து தரக்கூடிய கல்வி வந்து தமிழ் வழியிலேயே படிக்கலாம். இப்போ அறிவியல் புலம் அப்படின்னா அங்கே வந்து சித்த மருத்துவம் இருக்குது, நில அறிவியல் எர்த் சயின்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த நில அறிவியல் இருக்குது. அந்த நில அறிவியல் கூட அவங்க தமிழ் வழியில் எழுதலாம். ஆனால் இப்போ இருக்க சூழலின் காரணமாக அவங்க முனைவர் பட்ட ஆய்விடெல்லாம் ஆங்கிலத்தில் தான் எழுதுகிறாங்க. இப்போ கூட அவங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேஜர் ப்ராஜெக்ட் அப்படின்னா காவிரி பூம்பட்டினம் இருக்கு இல்லையா, அது கடலில் அமிழ்ந்து போன அந்த நகரங்களை பற்றிய ஒரு மிகப்பெரிய ஆய்வை வந்து அந்த துறையிலேருந்து மேற்கொண்டிருக்காங்க. இப்படியான தமிழ் தொடர்பான பல படிப்புகள் அதில் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏன்னா அதை நம்ம நாங்களும் வெளியே கொண்டு வரல, மத் மக்களும் தெரிஞ்சுக்க விரும்பலை. ஏன்னா புதுசாக கேட்குறவங்க இருபத்தஞ்சு துறைகள் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அத்தனை துறைகளையுமே தமிழ் வழியில் கற்கலாம். அதனால் இப்போது சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க தாய்மொழியில் கல்வி கற்று அதில் எவ்வளவோ உயரங்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் நமக்கான சூழல் எப்படி ஆயிடுச்சுன்னா, தமிழை தவிர வேறு எந்த மொழியில் வேணாலும் படிக்கலாம், தமிழ் படித்தா மட்டும்தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரியான மனநிலையெல்லாம் இருக்குது. அப்படி கிடையாது. எந்த துறையில் படித்தாலுமே அந்த துறைக்கு நாம் அர்ப்பணிப்போடு இருந்தால் அந்த துறை நம்மை உயர்த்தும். அந்த அடிப்படையில் நாங்கள் தமிழ், நானும் கணவரும் தமிழ் படித்தவங்க தான். ஆனால் இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்கோன்னா அது தமிழ் எங்களுக்கு கொடுத்த கொடை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த நாங்கள் முனைவர் பட்டம் வரைய படித்தோம், அப்புறம் தேசிய தகுதி தேர்வு அதில் தேர்வானோம், அப்புறம் நாங்கள் வேலைக்கு சென்றோம். அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டியது அதுதான். இது உயர்வு, இந்த கல்வி படித்தாதான் நமக்கு வாழ்க்கை, இது படித்தா வாழ்க்கை இல்லை அப்படின்ற ஒரு மனப்பாங்க மொதல் நம்ம சமூகத்திலேருந்தே மாற்றணும். இப்போ அயல்நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ட்டு, ட்ராயிங், பெயிண்டிங் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதில் விட்டுறாங்க, அதில் அவங்க மிக சிறந்தவர்களாக வர்றாங்க. ஆனால் நமக்கு அந்த வாய்ப்பே இல்லை. நமக்கு அந்த ட்ராயிங், பெயிண்டிங்லாம் அந்த கிளாஸே நாங்கள்லாம் படித்தோம், இப்போ இருக்கான்னு தெரில. அந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கிளாஸ் இருக்கும், தையல் சொல்லி தருவாங்க, ட்ராயிங் பண்ணுவோம். அது எல்லாமே இப்போ இல்லை. எல்லாமே படிக்கணும், மதிப்பெண் வாங்கணும், இது மட்டுமே ஒரு மனநிலையாக மாறிட்டுருக்கு. அதெல்லாம் மாற்றி கலையும் இன்றைக்கி தேவையான ஒன்றா இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸான அந்த மன அழுத்தத்தோடு இருக்கோம். சின்ன குழந்தைக்கு நான் தான் நினைப்பேன், இந்த இந்த வயசில் ஸ்ட்ரெஸ்ஸுன்ற வார்த்தையை நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் அந்த ஐந்து வயது குழந்தைகள் கூட எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான மனநிலையிலேருந்து அவங்கள மாற்றணும்னா நிறைய கலைகள் அவங்களுக்கு சொல்லித்தரணும். அதற்கான வாய்ப்புகள் இப்போ நமக்கு நிறையா இருக்குது. அவங்களுக்கு எந்த துறையில் ஈடுபட விருப்பம் இருக்கோ அந்த துறையில் ஈடுபட விடணும் அப்படின்ற அந்த கருத்துக்களெல்லாம் நீங்களாம் எல்லாமே பெரியவர்களாக இருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த ஒரு சிந்தனையை நான் வந்து முன்வைக்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம சமூகத்தில் இந்த படிப்பு படித்தாதான் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு எல்லாருமே டாக்டர் ஆகணும்னா அந்த மாதிரி வேற பிற்போக்குத்தனமாக நான் சொல்லலை, பிடிக்காத துறையில் நம்ம வ வற்புறுத்தி செலுத்தக்கூடாது அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா நான் நிறைய பேரை பார்க்குறேன், ஆசிரியர் சமூகத்தில் இருக்கவங்களே அந்த ஆசிரியரோட பிள்ளை வந்து மருத்துவராக இருக்காங்க, என் பிள்ளையும் மருத்துவராக தான் ஆகணும், அது அந்த குழந்தைக்கு பிடிச்சா அவங்க போகலாம். ஆனால் இன்றைக்கி சூழலில் என்னென்னா கம்பல் பண்ணுறாங்க, நீ வந்து கட்டாயம் இந்த டாக்டராக தான் ஆகணும், இல்லை இந்த துறைக்கு தான் போகணும், அந்த ஸ்டூடெண்ட்டோட சாய்ஸ்க்கு விடுறதே இல்லை. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து அந்த எங்களுக்கு என்ன விருப்பமோ அதில் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக வழங்கப்பட்டது. அதனால் அதுவும் எங்களுக்கு ஒரு முக்கிய கா காரணம்னு நாங்கள் சொல்லலாம். இல்லை நீ இப்படி தான் படிக்கணும், எனக்கு நிறைய சொன்னாங்க, நீ சயின்ஸ் தான் போகணும், இல்லை அது போகணும் அது போகணுன்னு எங்கள் வீட்டில் ரொம்ப நிறைய ஆலோசனைகள்லாம் கொடுத்தாங்க.
அப்புறம் எனக்கு அப்பா என்னோடய அப்பா கைட் பண்ணாங்க, இல்லை நீ இந்த இந்த காலகட்டத்தில் நீ தமிழ் படி, உனக்கு அது போல. நான் எதுவுமே வேணாம், நான் வித்தியாசமாக ஒன்று சொன்னேன், நான் கேட்ரிங் மேனேஜ்மெண்ட் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே ஆசிரியர்கள்னால அது அப்போ தான் வந்த துறை நைன்டி சிக்ஸ் சம்திங்கில். கேட்ரிங் மேனேஜ்மெண்ட் படித்து நீ என்ன பண்ண போகிற, நீ ஃபிசிக்ஸ் படி, கெமிஸ்ட்ரி படி அப்படின்னு. அப்போ ஒரு நமக்கு ஒரு ஈகோ இருக்கும்ல, நீ சொன்னதை நான் கேட்க மாட்டேன், நான் சொன்னதை நீ கேட்கல அப்படின்னு சொல்லி அப்படிலாம் நான் மறுத்து அப்புறம் ஒரு தமிழுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் தமிழில் நான் மிக ஈடுபட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அந்த மாதிரி நமக்கு ஈடுபாடு இருக்கக்கூடிய துறையில் சென்றால் அது எல்லாருக்கும் நல்லதை தரும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். தமிழை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு கீழடி மற்ற அந்த அகழ்வாராய்ச்சி மூலமாக கிடைக்கிற செய்தியை இலக்கியங்கள் அன்றைக்கே பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு நிறைவு செஞ்சுக்கிறேன். அதாவது தேனூர் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நம்ம சோழவந்தான். ஆக்சுவலாக தேனூரில் தான் மொதல் அழகர் வந்து ஆட்சியில் இறங்குவார். அப்புறம்தான் திருமலை நாயக்கர் காலகட்டத்தில் தான் அந்த சைவ வைணவ ஒற்றுமை ஏற்படுத்தணுன்றதுக்காக இங்கே மதுரை நகருக்குள்ளே அந்த விழாவை கொண்டு வந்தாங்க. அந்த தேனூர் வந்து ஐங்குறு நூற்றில் ஒரு பாடல் வரும். அதில் என்ன சொல்லியிருப்பான்னா, தலைவன் வந்து தலைவியை வர்ணிக்கும் போது தேனூர் அன்ன மாண்பினல் இவள் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதாவது என்னோட தலைவி எப்படின்னா தேனூர் மாதிரி அழகான பெண் அப்படின்னு சொல்லுவாள். உலக இலக்கியங்களில் தேடி பார்க்கலாம், அநேகமாக இருக்கான்னு எனக்கு தெரியல. தன்னுடைய ஊரை வந்து தன்னுடைய காதலிக்கு ஒப்பிட்டதாக எந்த பதிவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பெருமையும் மதுரைக்கு தான் சாரும். அப்போ அந்த தேனூர் அன்ன மாண்பினல்னா அது ஒரு வளமான நகரம். அப்போ அந்த வளத்தை பற்றி சொல்லும்போது கூட கரும்பின் எந்திரம் அப்படின்ற சொல் அதில் தான் மொத மொத எந்திரம். இன்னைக்கு நம்ம மெஷின்க்கு மொழிபெயர்ப்பாக நம்ம சொல்லக்கூடிய சொல் வந்து எந்திரம். அந்த எந்திரம் என்ற சொல் அந்த ஐங்குறு நூற்றிலேயே இடம்பெற்றிருக்கு. அதாவது கரும்பு சாறு பிழிகின்ற அந்த எந்திரத்தின் ஓசை ஒரு பக்கம் கேட்கும், யானையின் பிளிரல் ஒரு பக்கம் கேட்கும். இந்த மாதிரியான ஒரு வளம் வாய்ந்த பூமி அதுன்னு சொல்லி அந்த வளத்தை சொல்லிட்டு வருவாங்க. அப்போ அந்த தேனூர் அண்ணா மாண்பினல்னு சொல்லிட்டு, சரி நான் ஒரு இந்த நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா முடக்க காலம், அந்த கோவிட் பீரியடில் ஒரு இணையவழி சொற்பொழிவுக்கு என்னை கேட்டிருந்தப்போ தான் அப்போ இந்த தேனூர் பற்றி தேடி போமேன்னு பார்த்தா நம்ம அகழ்வாராய்ச்சியில் அந்த தேனூரில் தான் வந்து ஒரு மண் கலயம், ஒரு பெரிய ஆலமரம் காற்றில் விழுந்துருச்சு. அப்போ அந்த ஆலமரத்துக்கு அடியில் ஒரு மண் கலயம் இருந்திருக்கு. அப்போ சிறுவர்கள் அதை எடுத்து என்னன்னு பார்த்து உருட்டுனா அது உடஞ்சி அதுக்குள்ளே நிறைய தங்க கட்டிகள் இருந்திருக்கு. ஆறு தங்க கட்டிகள்னு நினைக்கிறேன். அந்த தங்க கட்டிகளை எடுத்து பார்த்தா போகுல் குன்ற கோதை அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அந்த போகுல் குன்ற கோதைன்றது, கோதை என்பது பெண், அப்போ குன்றம் என்பது தெரியும், போகுல் என்பது வந்து நம்ம இப்போ வழக்கத்தில் இல்லாத சொல்லா இருக்குது. அப்போ ஒரு பெண்ணுக்கு பரிசு கொடுத்த தங்க கட்டிகள் அவை. இப்பயுமே நமக்கு திருமணமாகி போகும்போது பாத்திரத்தில் பேரடிக்கிறாங்க இல்லையா, இந்த நம்ம வீட்டிலேருந்து போகிற பொண்ணுக்கு கொடுத்து விடுறோன்னு. அப்போ அதனுடைய ஆரம்பம்னா அந்த இதாக இருக்கலாம். அவளுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு அல்லது அவளுக்கு கொடுக்கப்பட்ட சொத்துரிமை அல்லது அவளுக்கு கிடைத்த கணவன் வீட்டிலேயே கொடுத்தது ஏதோ ஒன்று. ஆனால் அந்த பொண்ணுடைய அது அது அப்போ ஒரு பெண்ணிற்கு தங்கத்தை இவ்வளோ தங்கத்தை வச்சிருக்கக்கூடிய அளவுக்கான உரிமையும் வளமும் அந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னு தமிழர்களாகிய நாம் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக நான் இதை பார்க்குறேன். அப்புறம்தான் அந்த தங்க கட்டிகளை இது வந்து இந்தியா முழுக்க எங்கேயுமே இப்படி கிடைக்கலன்றதும் ஒரு முக்கியமான செய்தி. ஒரு தங்க கட்டியில் பெயர் எழுதினது எங்கேயும் கிடைக்கல, அதுலேயும் ஒரு பெண்ணுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கு. கோதை என்பது பெண், அப்போ போகுல் குன்ற கோதை என்று எழுதப்பட்ட அந்த தங்க கட்டிகள் நீங்கள் எப்பயும் கீழடி அருங்காட்சியகத்தில் போனீங்கன்னா அதை பார்க்கலாம். அப்போ அந்த அளவுக்கு சிறப்புடைய வளமுடைய நம்முடைய அந்த ஊரை பற்றிய செய்திகளெல்லாம் ஏற்கனவே இலக்கியத்தில் பதிவாயிருக்கு. ஆனால் எப்பயுமே தமிழ் இலக்கியத்தில் சொன்னால் நீங்கள்லாம் பாட்டி வடை சுட்ட கதையை சொல்கிறவங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை இன்னைக்கு அகழ்வாராய்ச்சி மூலமாக நம்முடைய தமிழ்நாடு அரசு அதை மெய்ப்பிச்சுட்டு வராங்க. அதனால் நாம் தமிழர் என்பதில், மதுரைக்காரர்கள் என்பதில் பெருமை கொள்வோம். இந்த வாய்ப்பை வழங்கிய கேலக்ஸி நிறுவனத்தாருக்கும் அந்த வாசகர் வட்டத்திற்கும் திரு பாலாஜி அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.